ஹோமம், யாகம் இதெல்லாம் செய்கிறோம் இல்லையா? இது ஒரு ஒரு அக்கேஷனுக்காக செய்வோம். ஏதாவது ஒரு முக்கியமான தருணங்களில், வாழ்க்கையில் முக்கியமான தருணங்களில் நாம் நிகழ்த்தக்கூடிய அல்லது அதில் பங்கேற்றுக் கொள்ளக்கூடிய விஷயமாக யாக வேள்விகள், ஹோமங்கள் காணப்படுகிறது. யாகம் என்பது பிரதானமாக எங்க கொண்டாடுவாங்க, எங்க செய்வார்கள் என்றால், ஆலயங்களில நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள்ல ஆலயங்கள்ல மாதாந்திரமாகவோ அல்ல வருடாந்திர பூஜைகளிலோ யாக வேள்விகள், ஹோமங்கள் செய்வது உண்டு. அதே போல ஒரு முக்கியமான திருப்பணி மேற்கொண்டார்களே ஆனால் ஆலயத்துல அந்த திருப்பணி நகரும் பொழுது, நிகழும் பொழுது அந்த திருப்பணியை அதுக்கு முத்தாய்ப்பான விஷயமாக அந்த கும்ப கலசங்களை யாக வேள்விகளில் யாகசாலைன்னு சொல்லிட்டு அமைத்து வேதிகைகளில் அலங்கரிக்கப்பட்ட யாக குண்டங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த கலசங்களிலே உருவேற்றுவதற்காக புனித நீர்கள்லாம் கொண்டு வந்து சேகரித்து வைத்து ஜபித்து பாராயணங்கள், திருமுறைகள், வேத பாராயணங்கள்லாம் செய்து உருவேற்றி பூர்த்தியான சமயங்கள்ல 5 கால யாக வேள்வி, 9 நாள் யாக வேள்வி எல்லாம் இருக்கு. அதுல முத்தாய்ப்பாக கும்பாபிஷேகம்ன்றது ஒரு நல்ல முகூர்த்தத்தை குறித்து அந்த யாக வேள்வியினுடைய சக்தி ஸ்வரூபமாக அந்த கலசங்களில் இருக்கிற புனித நீர் அந்த விமான கோபுரத்திலையும் அந்த விக்கிரகத்தின் மேலேயும் அபிஷேகமாக செய்யப்படுகிறது. வீடு கிரகப்பிரவேசம் பண்றோம் அப்படின்னாக்கா அங்க கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், ஏனைய ஹோமங்களை எல்லாம் செய்வது வழக்கமாக இருக்கிறது. ஒரு குழந்தை பிறந்ததுன்னா பிறந்து ஒரு வருடம் பூர்த்தியான உடனே கரெக்டாக அந்த பிறந்த ஜென்ம வருட ஜென்ம நட்சத்திரத்தன்று, தமிழ் மாதத்துல வரக்கூடிய நட்சத்திரத்தன்று ஆயுஷ ஹோமம் என்பது செய்வது வழக்கமாக இருக்கிறது. அதே போல 59 வயது பூர்த்தியாகி 60வது வயது துவங்கும் பொழுது ஒரு யாக வேள்வி செய்கிறாங்க. 60 பூர்த்தி ஆன உடனே சஷ்டி அப்த பூர்த்தி அப்படின்னு, சஷ்டினா 60, அப்தம்னா வருடம், பூர்த்தி ஆன உடனே அதுக்கு ஒரு சாந்தி பரிகாரமாக ஆயுஷ ஹோமம் செய்யப்படுகிறது. அப்படியாக வாழ்வில் முக்கியமான தருணங்கள் எல்லாம் யாக வேள்விகள் செய்யப்படுகின்றன. அதே போல விஜயரத சாந்தி, பீமரத சாந்தி, உக்ரரத சாந்தி, சதாபிஷேகம், பூர்ணாபிஷேகம், கனகாபிஷேகம் என்று எண்ணற்ற தருணங்கள்ல யாக வேள்விகள்லாம் செய்து அந்த கலசங்கள்ல இருந்து ஜலத்தை எல்லாம் அந்த கர்த்தாவுக்கு, அந்த பக்தர்களுக்கு அபிஷேகம் செய்வித்து அதை மற்ற குடும்பத்தினர்கள்லாம் பிரசாதமாக பெற்றுக்கொள்வதை நாம் பார்க்கிறோம். யாக வேள்வி எதற்காக முக்கியத்துவம் வாய்ந்தது? நம்ம முன்னாடியே பல சந்தர்ப்பங்கள்ல பார்த்திருக்கோம். பஞ்சபூதங்களினுடைய ஆராதனை தான் நம்ம ஹிந்து கலாச்சாரத்தினுடைய சிறப்புன்னு பார்த்திருக்கோம். பஞ்சபூதங்கள் என்ன? நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், பூமி. பஞ்சபூதங்கள். அதுல நீர்த்தன்மை எப்பவும் பார்த்திருக்கோம். நீரின்றி அமையாது உலகு, வாட்டர் is elixir of லைஃப்னு படிச்சிருக்கோம்.
அந்த நீர்த்தன்மையை போற்றும் விதமாக கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சன்னதிர்பவா அப்படின்னு அந்த கலசங்கள்ல புனித நீர்களை சேகரித்தோ அல்லது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நீரே கூட புனிதத்தன்மை மிக்கதாக நம்பி அதில் வருண பகவானை ஆவாகனம் செய்வித்து பூஜைகள்லாம் செய்து அளப்பரிய ஆற்றலை கொண்ட அந்த நீரினை பிரசாதமாக உட்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாம அதுல பச்சை கற்பூரம், ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, ஏலக்காய், கிராம்பு, இப்படியான நிறைய மூலிகை திரவியங்கள், வெட்டிவேர் போன்ற நிறைய திரவியங்கள்லாம் அதுல சேர்த்து அதை பிரசாதமாக உட்கொள்ளும் பொழுது அந்த நீருக்கு புனிதத்தன்மை ஏற்படுகிறது. அந்த நீரை நமக்கு உட்கொள்ளும் பொழுது நமக்கு அருள் பிரசாதமாக கிடைக்கிறதுன்னு பார்க்கிறோம். குறைந்தபட்சம் ஆலயங்கள்ல போனீங்கன்னா இந்த மாதிரி ஜல திரவியம்லாம் போட்டு தீர்த்த திரவியங்கள்லாம் அதில் சேர்ப்பித்து அது வந்து ஒரு செப்பு பாத்திரத்திலேயோ இல்லை பித்தளை பாத்திரத்திலேயோ இருக்கும். அதுல வட்டில்னு சொல்லுவாங்க. உதிரணினால அந்த அர்ச்சகர் நமக்கு தீர்த்த பிரசாதத்தை கொடுப்பார். அதை நம்ம உட்கொள்கிறோம். பெரும்பாலும் வைணவ தலங்களிலே இந்த தீர்த்த பிரசாதம் வழங்குவதை நம்ம பார்த்திருக்கிறோம். அன்பர்களே, இந்த ஜலத்தை எப்படி கொண்டாடுகிறோமோ அதே போல அக்னியையும் பிரத்யேகமாக நம்ம ஆராதிப்பதை நம்ம பார்க்கிறோம். அக்னி பகவானை ஏன் ஆராதிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அக்னி இல்லாத எதுவுமே கிடையாது. நம்ம குழந்தையாக பிறந்ததிலிருந்து மறைவு வரைக்கும், மறைந்த பின்பும் நம்ம உடம்பை அக்னியிடம்தான் சமர்ப்பிக்கிறோம். அக்னி எல்லாவற்றையும் புனிதத்தன்மைப்படுத்துவதாகவும் புனிதத்துவத்திற்கு எட்டு செல்வதாகவும் நம்பப்படுகிறது. ஜொராதுஷ்டர்ன்னு சொல்லக்கூடிய ஜொராஸ்ட்ரியனிசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் அக்னியை வந்து அவ்வளவு தெய்வ சுரூபமாக கொண்டாடுகிறார்கள். நாமும் அக்னி பகவான் என்று அவரை வைஸ்வானரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னி பகவானாகவே நம்ம உட்கொள்கிற உணவை செரித்து நமக்கு ஜீரண சக்தியை உற்பித்து அந்த அக்னி நமக்கு நன்மை பயக்கிறது என்று நம்ம உடம்புலயே கூட ஜட்டராக்னி அப்படின்ற ஒரு அக்னி இருப்பதாக கருதப்படுகிறது. ஆயுர்வேதத்திலும் ஆகட்டும், சித்தாவிலும் ஆகட்டும், மற்ற ஏனைய மருத்துவ வழிமுறைகளிலும் கூட பார்த்தீங்கன்னா அக்னி தன்மையை கொண்டாடுவது வாத பித்த சிலேஷ்மாக முக்குணங்களில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அந்த அக்னியையும் குறிப்பிடுகிறார்கள். அந்த அக்னியினுடைய தன்மை அதிகமானாலோ குறைந்தாலோ நமக்கு உடலில் பலவிதமான சிரமங்கள் ஏற்படுவதை பார்க்க இருக்கிறோம், பார்க்க முடிகிறது. அந்த அக்னி தன்மையை சமநிலைப்படுத்துவதற்காக நிறைய மூலிகைகளும் சரி, உணவு ரீதியாக நம்ம உட்கொள்ளக்கூடிய நிறைய நல்ல விஷயங்களை மாற்றி வைப்பதும், அதை முத்திரைகள் மூலியமாகவும் ஆசனங்கள் மூலியமாகவும் அந்த அக்னியை நல்ல விதமாக கொண்டாடுவதற்காகவும் மக்கள் முயற்சிப்பதையும் நாம் பார்க்கிறோம். அப்படியாக அக்னி யாக வேள்வியின் முத்தாய்ப்பாக இருக்கிறது. குறைந்தபட்சம் ஒரு விளக்கேற்றி வைக்கிறோம், அக்னியை ஜுவாலை பண்ணுகிறோம். கற்பூர ஹாரத்தின்னு சொல்லக்கூடிய சுவாமிக்கு மங்கள ஹாரதி காட்டும் பொழுது அதில் அக்னி வெளிப்படுகிறது. அப்படியாக உச்சகட்டமாக யாக வேள்விகள் ஹோமங்கள்லாம் செய்யும் பொழுது அந்த அக்னி பகவானை ஆராதிக்கிறோம். அக்னிம் தூதம் ரிணீமகே ஹோதாரம் விஸ்வவேதசம் என்று ஒரு வாக்கியம் இருக்கிறது. அக்னி பகவானை ஒரு தூதுவனை போல நம்ம அவர்கிட்ட அவர்கிட்ட பணிந்து அவரிடம் வேண்டி அவருடைய அனுகிரகத்தினால நம்மளுடைய பிரார்த்தனைகள்லாம் அவ்வப்போது அந்தந்த குறித்த தெய்வர்கள்ட்ட பிரார்த்தனைகளை எல்லாம் சேர்ப்பிப்பதற்கு அக்னி பகவான் நமக்கு தூதுவனை போல செயல்பட வேண்டும் என்று அவரை நாம் பார்த்துக்கிறோம், பிரார்த்தனை செய்கிறோம். அப்படியாக அக்னி காரியம் என்பது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஒரு முக்கியமான சம்பவமாக இருக்கிறது. அப்படியாக அக்னியினுடைய நன்மைகள் எப்பொழுதும் நமக்கு எல்லாம் கிட்டி நம் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து சிரமங்களும் அந்த அக்னியிலே பொசுங்கக்கூடிய விஷயமாக மாறி நமக்கு அற்புதமான தங்கத்தை புடம் போடுவது போல நமக்கு உன்னதமான வாழ்க்கையை தருவார் என்று அந்த அக்னி பகவானை பிரார்த்தனை செய்வோம். அனுதினம் அனுபவம் வாழ்க்கையில சீரீஸ்ல நம்ம இப்போ dos and don'ts during Puja அப்படிங்கிற சீரீஸ் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அக்னி பகவானுடைய தன்மை, அக்னி காரியத்தினுடைய முக்கியத்துவம், யாக வேள்விகள், ஹோமங்கள் செய்வதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி நம்ம மேலும் மேலும் பார்க்க இருக்கிறோம். வாழ்க வளமுடன், உடல் நலமுடன், மன நிறைவுடன், இறையருடன். நான் உங்கள் மஞ்சுநாத குருக்கள்.